நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஆழ்வார்பேட்டையில் உள்ள நகராட்சி தொடக்கப்பள்ளியில் மலைவாழ் மகளிர் மேம்பாட்டு சங்கம் சார்பில் உதகை, குன்னூர், கோத்தகிரி பகுதியில் இயங்கி வரும் மாலை நேர இலவச டியூஷன் வகுப்புகள் பயிற்சி பெறும் மாணவ மாணவியர்களுக்கு இலவச நோட்டு புத்தகம் மற்றும் புத்தகப்பை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் நீலகிரி மாவட்ட சமூக தன்னார்வலர்கள் கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் சுரேஷ் ரமணா மற்றும் ஃபோபியோ ஃபவுண்டேஷன் நீலகிரியின் மாயக்குரல் மோகன்ராஜ், ஊக்கம் ஃபவுண்டேஷன் கோவை ரோட்ராக்ட் உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மலைவாழ் மகளிர் மேம்பாடு சங்கத்தின் தலைவர் ராணி தலைமையில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
காசா மாறிடும். பிளெயின் பேப்பர் தான், ஆனா நீங்க பார்க்க பார்க்கவே அது என்னவா மாறிடும்? பணமா மாறிடும். அந்த மாதிரி தான் நீங்க இன்னைக்கு குட்டி பிள்ளைங்களா இருக்கலாம். உங்களோட ஆசிரியர் அப்ப இங்க இருக்கவங்க எல்லாரும் உங்களுக்கு நல்ல காரியங்களை சொல்லும் போது அதை கேட்டு நீங்க வளர்ந்து வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க என்னவா மாற முடியும்? வேல்யூபிளா மாற முடியும். மாற முடிய முடியாதா? அப்ப வேல்யூபிளா மாற முடியும்னு சொல்றவங்க எல்லாம் மறுபடியும் அப்ப வேல்யூபிளா மாறுவீங்களா மாற மாட்டீங்களா? யாரும் நான் மாறவே மாட்டேன் இப்படியே தான் இருப்பேன்னு சொல்றாங்க. இப்படிதான் இருப்பீங்களா? வேல்யூபிளா மாறுவீங்களா? சரி, இன்னொரு சூப்பரான இன்னொரு மேட்ச் பார்க்கலாமா? வேற வேற எல்லாமே வேற வேற கார்டு. இதுல இருக்கிறது அத்தனை வேற வேற கார்டு. இப்ப நான் என்ன பண்றேன், இந்த பாப்பாட்ட இருந்து இந்த கார்டை வாங்குறேன், வாங்கி என்கிட்ட வைக்கிறேன். இப்ப இந்த பாப்பா என்ன பண்றா, அங்கிள் என்கிட்ட இருந்து கார்டை வாங்கிட்டு என்னங்க அங்கிள் நீங்க பண்ண போறீங்க அப்படின்னு பார்த்தா எல்லாமே என்ன நம்பர் எல்லாமே பாப்பா என்ன கார்டு காமிச்சாலோ மாறிச்சா? ஒரு கிளாப் கொடுக்கலாம். ஒருத்தர் நீங்க ஒருத்தர் டீச்சரா மாறினீங்கன்னா இதை ரொம்ப விரும்பி எல்லாரும் பார்த்ததான ரொம்ப ட்ரிக். சரியா? இது வந்து எல்லாருமே ரொம்ப விரும்பி பார்த்தாங்க. இப்போ என்கிட்ட என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு எம்டி கவர் இருக்கு, ஒரு கார்டு, ஒரு எம்டி ஃப்ரேம். உங்க முன்னாடி தான் ஃப்ரேம்குள்ள எடுத்தேன், பார்த்துட்டீங்களா? இப்போ ஒரு கார்டு எடுத்தாச்சு, ஒரு கவர் எடுத்தாச்சு. இப்போ தம்பி மாருங்க யாராச்சும் ஒருத்தர் வரீங்களா? டக்குன்னு ஓடி வாங்களா தம்பி, யாரோ ஒருத்தர் வாங்க. இந்த கவர்ல ஏதாவது இருக்கா பாருங்க. அவங்க தானே காமிச்சிட்டாங்க, இருக்கா இல்லையா? காமிச்சு சொல்லிட்டாங்க. அங்க போய் அங்க போய் பக்கத்துல வந்து சொல்லிட்டு வரணும், இருக்கா இல்லையான்னு. என்னப்பா பண்ற? சரி, இங்க நில்லுப்பா. அங்க நில்லு, அங்க நில்லு, அங்க நில்லு. நீ தான் பார்த்த, ஏதாவது இருக்கா? கை நீட்ட, கை நீட்டுப்பா. அப்படி வச்சுக்க, ஒண்ணு தொடக்கூடாது. இப்போ நான் அப்படியே வச்சுக்கணும், நான் சொல்றதுக்கு அப்படியே இருக்கணும். இப்போ நான் என்ன பண்றேன், அந்த கார்டை உள்ள போட்டேன். இப்போ மறுபடியும் என்ன பண்றேன், இந்த கார்டை எடுத்து திரும்பவும் அந்த கவருக்குள்ள போடுறேன்.
ஓகேவா? இப்போ கவருக்குள்ள போட்டாச்சு. இப்போ நான் என்ன பண்றேன்னா, இப்போ உங்க கண்ணு முன்னாடி என்ன ஆகும்னா, இந்த கார்டு எப்படி இந்த கவருக்குள்ள போக போகுதுன்னு பார்க்கலாமா? பார்க்கலாமா? சரி, இப்போ கார்டு இருக்கா? இருக்கா? அதுக்குள்ள ஃப்ரேம்குள்ளேயே இருக்கா? இப்போ நான் திரும்ப என்ன பண்றேன், ஃப்ரேம்குள்ளேயே வச்சாச்சு. வச்சாச்சா கார்டை? இப்போ நான் திரும்பவும் பாருங்க, one two three four five. இப்போ அப்படியே நல்லா கவனிங்க. கார்டு உள்ளே தான் இருக்கா? மறைஞ்சிருக்கணுமே. மறைஞ்சிருச்சா? மறையலையா? கார்டு மறையவே இல்லையா? இப்போ கை நீட்டுப்பா, நல்லா கை நீட்டு. அப்படி வச்சுக்கோ. ஓகே, இருக்கா என்கிட்ட கார்டு? இருக்கா இல்லையா? நல்லா தெரியுதா என் கார்டு? எல்லாத்துக்கும் என் கையில் இருக்கிற கார்டு தெரியுதா இல்லையா? எல்லாருக்கும் என் கையில் இருக்க கார்டு எல்லாத்துக்கும் தெரியுது. அப்படியே பார்த்துங்க. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்துட்டா இப்போ உங்க கண்ணு முன்னாடியே இதை மறைஞ்சு அப்படியே அதுக்குள்ள போக போகுது. அப்படியே ஏர்ல ஃப்ளோ ஆகும். பார்த்துடலாமா? One two three. எடுத்துட்டேனா? கார்டு எடுத்தாச்சு. டிஸ்டன்ஸ் வந்து பறந்து போனது பார்க்கலையா? தம்பி திறந்து பாருப்பா, இருக்கான்னு எடுத்து காட்டு. கிளாப் பண்ணலாமா? Thank you, thank you, thank you, thank you. இது என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த கார்டு தான் நீங்க.
நான் தான் சும்மா பேச போறேன்.
எல்லாத்தையும் பேசாம இருக்கணுமாவா? என்னப்பா இப்படி சொல்ற?
நான் தாங்க எல்லாத்தையும் பார்க்க வந்திருக்கிறேன்.
என்னது, நீ தான் பார்க்க வந்திருக்கியா? அப்ப இவ்வளவு நேரம் யார் பேசிட்டு இருந்தது?
ஆ, நீங்க தான் பேசுனீங்க. என்னை பேச விட்டா தானே ஆகும்.
என்னது பேச விட்டாதான் ஆகுமா? என்னப்பா இப்படி பேசிட்டு இருக்கிற? வந்த உடனே இப்படி கோவமா இருக்கிறியே. நம்ம சமாதானம் ஆயிடலாமா?
ஆ, நான் அவங்க கூட தான் சமாதானம் ஆவேன். உங்க யாரு கூட நான் சமாதானமே ஆக மாட்டேன்.
என் கூட சமாதானம் ஆக மாட்டியா?
ஆ, ஆ, சமாதானம் ஆக மாட்டேன்.
ஏன்பா இவ்வளவு கோவம்? உனக்கு போறப்ப அங்கிள் என்ன பண்ற, உனக்கு சூப்பரான குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி வாங்கிட்டு வரேன்.
ஆ, யாருக்கு வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்க.
நானே சாப்பிடுறேன். ஐயோ ஐயோ ஐயோ, ஏன்பா இவ்வளவு கோவமா இருக்கிறதுக்கு என்னப்பா காரணம்?
ஆ, எவ்வளவு நேரம் நான் மூச்சை மூடிட்டு அப்படியே நான் பேக்குள்ள உட்கார்ந்துருக்குது. நானும் மூச்சு விட வேண்டாமா?
நீயும் மூச்சு விடணுமா? ஐயோ, எனக்கு தெரியாம போச்சப்பா.
அப்படி அப்படியே நானு மூச்சு விடாம இருந்தேன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆயிருக்கும் தெரியுமா?
என்னப்பா இருக்கும்?
ஒன்னா இருக்கிறது போலீஸ் கேஸ்ல நீங்க உள்ள போயிருப்பீங்க.
என்னது, நான் உள்ள போயிருப்பேனா? ஏன்பா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? நல்ல நிகழ்ச்சி வந்து இப்படி எல்லாம் பேசலாமாப்பா?
ஆ, அப்ப நான் சொல்றதை கொஞ்சம் கேட்கணும்ல நீங்க.
சரி, நீ சொல்றத நான் கேட்கிறேன். வந்ததுல இருந்து பேசிட்டு இருக்கிறியே, உன் பேர் என்னப்பா?
என் பேர் என்ன நீ கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
இது கண்டுபிடிக்கிறதா? இது என்ன, நானா போலீஸ்காரன் உன் பேரை கண்டுபிடிக்கிறதுக்கு?
ஏன் அவர் மட்டும் தான் கண்டுபிடிப்பாரா? நீங்க கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
கண்டுபிடிக்கணுமா?
என்ன பேரா இருக்கும்? உன் பேர் வந்து கோழி.
என்னை பார்த்தா நான் கோழி மாதிரியா இருக்கிறேன்?
அம்மா, இந்த பேர் என்னவாதான் இருக்கும்? நீங்க சொல்லுங்களேன் பார்க்கலாம். பார்த்தா எப்படி தெரியுது? எல்லாரும் கோழின்னு தான் சொல்றாங்க.
ஆ, நான் கோழி எல்லாம் கிடையாது.
கோழி இல்லையா? என்னப்பா பேரா இருக்கும் சொல்லுங்களேன் நீங்க. சேவல். கரெக்டா சேவலா?
ஆ, இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கீங்க நான் சேவல். ஆனா எனக்கு ஒரு பேர் இருக்குது. அந்த பாப்பா இருக்குது, அந்த பாப்பா நான் கூப்பிடுறேன். உன் பேர் என்ன பாப்பா? வரிசையாவா? சரி சரி வா, வரிசையாவா வரிசையாவா அரிசியாவா வரிசையாவா அரிசியா. பாத்தீங்களா? அந்த மாதிரி எனக்கு ஒரு பேர் இருக்குது.
பேர் இருக்குதா? சரி, என்ன பேர் இருக்குது சொல்லுப்பா, நீயே சொல்லிருப்பா.
அப்படின்னு ஒரு கண்டிஷன். நான் இங்கிலீஷ்ல சொல்லுவேன், நீங்க தமிழ்ல டிரான்ஸ்லேஷன் பண்ணணும். ஓகேவா?
ஓகேவா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஆ சரிப்பா, ஓகே சொல்லிட்டாங்க, சொல்லிருப்பா.
என் பேரு கோல்டன் பெல்.
கோல்டன் பெல்லா? தங்கமணியா? ஆ, பேர் நல்லாவே இல்லை, தங்கமணியா.
சினிமால ஒருத்தர் சிரிக்கிற ஒரு மிருகத்துக்கு சுப்பிரமணியன்னு பேர் வச்சா ஓகேவா?